இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அறிவியலில் எதிர்பார்க்கப்படும் மாற்றங்கள் குறித்த பல தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டவர் இயற்பியல் துறை ஆராய்ச்சியாளர் பரத் அவர்கள். உடன் உரையாடியவர் பிரபு அவர்கள்.
கடந்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த முக்கியமான விஞ்ஞான மாற்றம் என்னன்னு நீங்கள் பார்க்குறீங்க?
கடந்த ஆண்டு நடந்த முக்கியமான விஞ்ஞான மாற்றன்றது ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்கிறதுனா, சோலார் சிஸ்டமில் யுரேனஸ், நெப்டியூன் இந்த ரெண்டு பிளானட்ஸ்க்கு சுற்றி த்ரீ நியூ மூன்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அது வந்து நெப்டியூன்ஸ்க்கு ஒரு நியூ மூனும், அதுக்கப்புறம் வந்து யுரேனஸில் வந்து ரெண்டு நியூ மூன்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது ஒரு பெரிய மாற்றமாக நம்ம இங்கே பார்க்கணும். அதுக்கடுத்து இப்போது ரெண்டாவதாக டிசம்பர் எண்டில் வந்து என்னென்னா ஒரு விதமான புரோட்டீன் கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்ஃபார் டூ அப்படின்ற ஒரு புரோட்டீன் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அது இன்ஃபார்ன்றது இன்டர்ஃபெரான் ரிசெப்டார் அப்படின்ற ஒரு புரோட்டீன். ஸோ அந்த புரோட்டீன் எதுக்கு இது பண்ணுறாங்கன்னா, அது வந்து நம்ம கோவிட் போன்ற ஆன்டி வைரலில் வந்து அதை கில் பண்ணுறதுக்கான புரோட்டீனாக இப்போ ரீசெண்டாக ரிசர்ச் போயிட்டுருக்கு. இந்த டிசம்பர் மந்தில் அது போயிட்டுருக்கு. ஸோ அந்த ப்ரோ நம்ம உடம்புலே தான் அந்த ப்ரோட்டீன் இருக்குது. பட் அந்த ப்ரோட்டீன் வந்து வெளியே ஒரு இன்ஆக்டிவாக இருக்குது. இப்போ அதை நம்ம டைரக்ட் பண்ணி நம்ம ஸ்டிமுலேட் பண்ணால் கேன்சர் போன்ற பெரிய டிசீஸை கூட கில் பண்ணலாம் அப்படின்னு ரீசெண்ட் ரிசர்ச் போயிட்டுருக்கு. இது ஒரு பெரிய விஷயமா பார்க்குறேன். அதுக்கடுத்து அந்த இதில் தேர்ட் ஒன்னாக ஹெச்ஐவி ப்ரிவென்ஷனுக்கு மோஸ்ட்லி இப்போ ஓரல் வேக்சினேஷன் தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து லீனா கேப்வியர் அப்படின்ற ஒரு இன்ஜெக்ஷன் வந்து இந்த லாஸ்ட் இயர் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த இன்ஜெக்ஷன் வந்து இயர்லி ஒரு டூ டோஸ் போட்டால் ஸோ ஓரல் மெடிசனை விட அந்த மெடிசன் வந்து உங்களுக்கு ரொம்ப க்யூர் ஆகுதுன்ற மாதிரி பார்த்துருக்காங்க. ரீசெண்டாக ஒரு ரெண்டு லேடிஸ் லேடி பேஷண்ட்க்கு உமன் பேஷண்ட்க்கு அதை டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது பிற்காலத்தில் வந்து அதோட ரிசல்ட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பொதுமக்களுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி. இது மூணு தான் ஒரு பெரிய சேஞ்சஸாக நான் இந்த இந்த வருஷத்தில் பார்க்குறேன்.
சார், இப்போ இந்த ஜீன் எடிட்டிங் சொல்கிறாங்களே, அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் புது மாற்றங்களை சந்திக்கும்னு சொல்கிறாங்க, அது உண்மையா?
ஆ அது உண்மைதான். இப்போ வந்து ஜீன் எடிட்டிங் இப்போது இப்போ எல்லா உயிர் உலகத்தில் எந்த உயிரினமாக இருந்தாலும் செல்களால் ஆனதுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ அந்த செல்லுகள் இருக்கிற நியூக்ளியஸ் கருன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கருவில் இருக்கிற ஒரு சின்ன ஒரு துண்டுகள் தான் டிஎன்ஏ. டிஎன்ஏ மூலியமாக தான் அதோட ஜெனட்டிக் மெட்டீரியல் ஜீன்ன்றது சொல்கிறாங்க. ஸோ அந்த ஜீனுடைய பயன்பாடுகள் என்னென்னா, நம்மளுடைய பேரண்ட் மெட்டீரியல்லேருந்து அது நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு எவ்வளோ தகவலை கடத்த முடியுமோ, அதாவது இப்போது அப்பா ஹைட்டாக இருக்காங்க, அவங்க சன் ஹைட்டாக இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பேரண்ட் கிட்ட அப்பா அம்மா கிட்டேருந்து ஒரு கேரக்டர் வரும், கலர் வரும், ஹேர் க்ரோத் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தர்கிட்ட இப்போ பேரண்ட் மெட்டீரியல்லேருந்து நமக்கு அப்புறம் அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொண்டு போகிறது தான் ஜீன் எடிட்டிங். இப்போ வந்து நம்ம அதுலேயே வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிட்டோம்னா அடுத்த இப்போ ஒரு ஜென்ரேஷனில் எதனா ஒரு டிஃபெக்ட் இருந்தாலும் எதனா ஒன்று நம்ம புதுசாக கொண்டு வர முடியும் அப்படின்னாலும் அதை நம்ம அந்த ஜீனில் மாற்றிட்டோம்னா அடுத்த ஜென்ரேஷன் ஈஸியாக கொண்டு வர முடியும். இதுதான் ஜீன் எடிட்டிங். ஸோ அதன் மூலமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, யூஎஸில் ஹார்னஸ் ஒரு கேட்டில் உருவாக்கியிருக்காங்க. ஸோ எதுக்குன்னா இப்போ மாடுகள் வந்து பெரும்பாலும் கொம்புகள் இருக்கும். ஸோ அது வந்து அந்த கொம்புகள் இல்லாத அந்த கேட்டிலை நம்ம உருவாக்கும் பொழுது ஸோ ஒன்றுத்துக்கு ஒன்று அதுங்களுக்குள்ளே இப்போ பை ஆக்சிடெண்ட்டாக அந்த கொம்பு முட்டி இறக்க வாய்ப்புகள் கம்மியாக இருக்குது. ஸோ அது கண்டுபிடிச்சிருக்காங்க. அண்ட் then வந்து அக்ரிகல்ச்சரல்லையும் ஒரு பெரிய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கு. ஸோ ரைஸ், அதுக்கப்புறம் சோளம், அது போன்ற இதுங்களில் நம்ம ஜீன் மாடிஃபை பண்ணும் பொழுது என்ன கொண்டு ஜீனில் எடிட் பண்ணும்பொழுது அது வந்து அதுங்க வந்து பாக்டீரியாவால் அஃபெக்ட் பண்ணுறது தடுக்கப்படுது. இப்போ அக்ரிகல்ச்சரல் சைட் பொறுத்த வரைக்கும் இப்போது மெய்ஸ், சோளம், அப்புறம் ரைஸ் அது போன்ற பயிர்கள்லாம் வந்து இப்போது பாக்டீரியாவால் பாதிக்கப்படாத மாதிரி நம்ம ம விதைகளை நம்ம அப்படி மாற்றிட்டோம்னா அதுக்கு அடுத்ததாக அதிக வெ விளைச்சலை நம்ம பெற முடியும். அதே போல் இப்போ ரீசெண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு சிக்ஸ்டி இயர் ஒரு ஓல்டு மேன், அவர் பேர் வந்து ரிக் ஸ்லேமர் அப்படின்றவருக்கு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்காங்க. அது எப்படின்னா ஒரு பிக்குடைய கிட்னியில் ஜெனட்டிக்கலி எடிட் பண்ணி அவருக்கு வந்து ஜீன் மாடிஃபை பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி அவருக்கு வந்து ஒரு டயபெட்டிக் பேஷண்ட். ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு ஹியூமன் கிட்னியை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்தும் அவருக்கு டயபெட்டிக்னாலையும் ஹைப்பர் டென்ஷன்னாலையும் ஸோ அவங்களுக்கு வந்து திரும்பவும் அது ஒர்க் ஆகலை. ஸோ பிக்குடைய கிட்னியை எடுத்து அதில் ஜீன் மாடிஃபை பண்ணி அவருக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்காங்க. சக்சீட் ஆகியிருக்காங்க. பை எந்த மிஸ்டேக்கும் தெரியல. ஸோ ஒரு ஒன் மந்த் கழித்து அவர் இறந்துருக்குறாங்க. இது வந்து சக்சீட் ஆகிருச்சு. இது வந்து இந்த வருஷத்தில் ஏப்ரலில் நடந்த ஒரு பெரிய மாற்றம். இப்போ இது வந்து சக்சீட் ஆயிருச்சுன்னா இந்த ஜீன் எடிட்டிங்ன்றது அடுத்த வருஷத்தில் ஒரு பெரிய சவாலாகவே இருக்கும் அப்படின்றது வளர்ந்து வர ஃபீல்டாகவும் அது வந்து பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கூட பெரிய மாற்றங்களை கொண்டு எதிர்பார்க்க.
இப்போ எங்கே எடுத்தாலுமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வேர்டு வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மருத்துவத்துறையில் என்னென்ன மாற்றங்கள் அது கொண்டு வரப்போகுது?
இப்போது ஏஐ ரெவல்யூஷன் வந்து எல்லா ஃபீல்டுலேயும் இப்போ வளர்ந்துடுது. இப்போ மருத்துவத்துறையில் அது சாத்தியமா அப்படின்றதுன்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. பட் இன்னமும் அது பெருசாக நடைமுறைக்கு வரலனாலும் மருத்துவத்துறையில் சாத்தியம்தான். முதல்ல வந்து அதோட தரவுகளை, ஒரு பேஷண்ட்டுடைய தரவுகளை நம்ம ஃபஸ்ட்டு ஹோல்ட் பண்ணிக்க முடியும். எப்படின்னா அவங்களுக்கு முன்னாடி என்ன இருக்குது அதெல்லாம் வந்து நம்ம ஏஐ மூலியமாக நம்ம அதோட டேட்டா கலெக்ஷனை ஃபஸ்ட்டு நம்ம பண்ணலாம். ரெண்டாவது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா டிசீஸை ஈஸியாக டயக்னோசிஸ் பண்ண முடியும். இப்போ அவங்களுக்கு என்ன ஃபால்ட்டுன்றது இப்போ நம்ம நிறைய ட்ரீட்மெண்ட், ஒரு பேஷண்ட் நம்ம அட்மிட் பண்ணோன்னா இசிஜி எடுக்கணும், அதுக்கப்புறம் ஹார்ட்டுக்கு டெஸ்ட் எடுக்கணும், அதுக்கப்புறம் பிளட் டெஸ்ட் எடுக்கணும், இப்படி பல இது இல்லாமல் ஈஸியாக எதனால அவங்களுக்கு வருதுன்றது ஏஐ டூல் மூலிமா நான் கவனிக்க முடியும். அதுக்கடுத்து வந்து பர்சனலைஸ்டு ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்கிறாங்க. இப்போ ஒருத்தவங்க வந்து பேஷண்ட் சிக்காயிட்டாங்க அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு இப்போ ஒரு நர்ஸ் இரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அவங்களுக்கு பார்த்துட்ருக்க முடியாது. ஸோ அதை வந்து இப்போ ஏஐ சாஃப்ட்வேர் மூலியமாக அவங்களுக்கு எல்லாமே நம்ம ப்ரோக்ராம் பண்ணி ஒரு சிஸ்டம் நம்ம செட் பண்ணிட்டோம்னா இது சப்போஸ் எனி அப்நார்மாலிட்டிஸ் வரும்பொழுது நமக்கு சிக்னல் கொடுக்கும். இப்போ டக்கு நம்ம அவைலபிலிட்டியாக இருக்கணும். இப்போ திடீர்னு நம்ம நம்மளாக கண்டுபிடிக்கிறது எதனால் அந்த அப்நார்மாலிட்டிஸ் கண்டுபிடிக்கிறத விட அந்த கம்ப்யூட்டர் அவங்கள மானிட்டர் பண்ணுற சிஸ்டமே நமக்கு எல்லாமே நமக்கு சொல்லிடும். ஸோ அதுதான் அங்கே வந்து ஏஐன்றது மருத்துவத்துறையில் வந்தால் இது ஒரு பெரிய கண்டுபிடிப்புகள், அதுக்கப்புறம் ஒரு பெரிய சாதனையாகவே இருக்கும். அப்போ நிறைய ரேட், நிறைய டெத் ரேட்டுங்க கம்மியாகும். அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்கிறாங்க, மெடிக்கல் எரர்னாலேயும் ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சது ஒரு டூ லேக்ஸ் பீப்புள் இறக்குறாங்க. இந்த மெடிக்கல் எரர் இன்கேஸ் ஏதோ ஒரு ஏதோ ஒரு பண்ணும்பொழுது ஏதோ மிஸ்டேக்ஸ் நடக்கிறது, ஹியூமன் எரர்ன்றது it's nature. இப்போ அதனால் ஒரு ரெண்டு லட்சம் பீப்புள் இறக்குறாங்கன்னு சொல்லும்பொழுது இதை தடுக்கவும் நமக்கு இந்த ஏஐ டூல்ஸ் யூஸ் ஆகும்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஏஐ மூலயமா இப்போ ஒருத்தவங்க ஏதோ ஆப்ரேஷன் பண்ணிட்டோங்கணும் அப்படின்னும் பொழுது இப்போ ஒரு ஒன் வீக் அவங்க பெட் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அந்த டைமில் அவங்கள ஃபுல்லாக மானிட்டர் பண்ண முடியும். இப்போ நம்ம வந்து இப்போ ஒருத்தவங்க முடிச்சுட்டு இருக்கிறாங்கன்னா இப்போ மார்னிங் டெஸ்ட் எடுப்பாங்க, திரும்ப ஆஃப்டர்நூன் செக் பண்ணுவாங்க. ஆனால் ஏஐ டூல் அப்படி இருந்து ஏஐ டூல் அந்த பேஷண்ட்க்கு செட் பண்ணிட்டோம்னா அந்த சிஸ்டமே அவங்களுக்கு எல்லா டீட்டெயிலும், இந்த ஹவருக்கு எங்களுக்கு இவ்வளோ சுகர் இருக்குது, இந்த ஹவருக்கு இவ்வளோ பிபி இருக்குது, அப்போ நம்ம ஒரு ஸ்டெபிளைஸ்டாக அவங்கள மானிட்டர் பண்ணவும் இந்த ஏஐ ஈஸியாக இருக்கும். அதுக்கடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒரு டிசீஸ் வருது அப்படின்னா ஆல்ரெடி அவங்களுக்கு எக்ஸிஸ்ட் ஆகி இருக்கா, அது எப்படி அதோட ப்ரிவாலன்ஸ் எப்படி இருக்குது, ஃப்ரம் ஓல்டுலேருந்து இப்போ அது எப்படி அவங்களோட டெவலப் ஆகிருக்கு, அதையும் நம்ம மானிட்டர் பண்ணணும். ஏஐ ஃபீல்டுன்றது மெடிசினல்குள்ளே வர்றது ஒரு பெரிய சாத்தியம். அடுத்த வருஷம் ஆனால் இனி வரக்கூடிய வருஷங்கள் அது கண்டிப்பாக உள்ள ஏஐ மருத்துவத்துறையில் வந்தால் அது பெரிய சவாலாக தான் இருக்கும். ஒரு ஒரு பெரிய சாதனை கூட நம்ம நிகழ்த்த முடியும்.
இந்த பயோ பிளாஸ்டிக்ஸ் பற்றி சொல்ல முடியுமா?
பயோபிளாஸ்டிக்ஸ் நமக்கு ஏன் அந்த பயோபிளாஸ்டிக்ஸ் நம்ம உள்ள போகிறோம்? சரி, சப்போஸ் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிளாஸ்டிக்னா என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல பிளாஸ்டிக்ன்றது ஒரு வகையான பாலிமர். ஸோ அந்த பாலிமர் அது ஒரு வகையான கெமிக்கல்ஸ் மூலிமா செய்த ஒரு பாலிமர். அது வந்து ஃபாசில் ஃபியூயல், அப்போ கோல், பெட்ரோலியம் இது போன்ற கெமிக்கல் பொருட்களால் செய்தது. அது இது வந்து என்னென்னா எளிதில் மக்காது. அது எல்லாருக்குமே மோஸ்ட்லி தெரியும், பிளாஸ்டிக் எளிதில் மக்காது. அதுக்கப்புறம் எக்கோ சிஸ்டமை ரொம்ப பாதிக்கப்படும், உயிரினப்பன்மை அதனால் வந்து ரொம்ப பாதிக்கப்படும். அதை நம்ம எப்படியோ தடுக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் பயோபிளாஸ்டிக். அதில் பேரில் பயோபிளாஸ்டிக்னா ஏதோ உயிரி பொருட்களை கொண்டு உருவாக்கப்பட்ட பிளாஸ்டிக் தான் பயோபிளாஸ்டிக். ஸோ இது வந்து இது வந்து ரினியூவபிள் ரிசோர்ஸை யூஸ் பண்ணி பயாலஜிக்கல் ப்ராசஸால் இது உருவாக்குறாங்க. ஸோ இது வந்து என்னென்னா மக்களுக்கு வந்து பயோடிகிரேடபிள், எளிதில் மக்கக்கூடியதும், அதுக்கப்புறம் பயோ கம்பேட்டபிள், மற்றவங்க யூஸ் பண்ண முடியக்கூடியதும். அப்படி என்னதுலேருந்து யூஸ் பண்ணுறாங்கன்னா பாலிஹைட்ரா ஆல்கனேட்ஸும் பாலிலாக்டிக் ஆசிட். ஸோ இது போல் மைக்ரோப்ஸை ஃபெர்மெண்டேஷன், நொதித்தல் மூலியமாக அதை வந்து இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது ப்ராசஸ் பண்ணி இருக்கிறதுனால அதை நம்ம ஈஸியாக யூஸ் பண்ணவும் முடியும், எளிதில் மக்கவும் செய்யும். இதனோட பயன்கள் என்ன அப்படின்னும் பொழுது இப்போ ஃபுட்டில், மெடிக்கல் இண்டஸ்ட்ரியில், நம்ம டாய்ஸு, நம்ம வேறு எதுக்கு யூஸ் பண்ணாலும் பயோபிளாஸ்டிக் யூஸ் பண்ணால் நம்ம எளிதில் அது மக்கிடவும் செய்யும், சமூகத்துக்கும் பிற்காலத்துக்கும் நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது.
எல்லாருமே த்ரீ டி பிரிண்டிங் கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம நெட்லையும் பார்க்குறோம், சோஷியல் மீடியாலையும் பார்க்குறோம், ஏதாவது பிரிண்ட் பண்ணிட்டே இருக்காங்க த்ரீ டி பிரிண்டிங்னு. இப்போ ஃபோர் டி பிரிண்டிங்னு ஒன்று வந்திருக்கு, அப்படின்னா என்ன?
இப்போதைக்கு நம்ம சயின்ஸில் நம்ம கண்டுபிடிச்சது த்ரீ டைமென்ஷன் தான்.
ஸோ அந்த த்ரீ டைமென்ஷன் ஃபோர்த்து டைமென்ஷனை நம்ம இங்கே டைமை கொண்டு வராங்க. டைமை கொண்டு வரும்பொழுது அப்போ அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி அது எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படின்றது தான். ஏன்னா இப்போ ஒரு ஒரு ஸ்டாச்சு செய்கிறோம், அந்த ஸ்டாச்சு வந்து த்ரீ டைமென்ஷனல் ஷேப் ஒரு ஸ்டாச்சுவாக இருக்கட்டும், அது வந்து டைமுக்கு ஏற்ற போல் அதோட கலர் எப்படி சேஞ்ச் ஆகுது, ஸோ அதனுடைய சைஸ் எப்படி வந்து, அதுக்கப்புறம் வேறு ப்ரெஷர்னால் அதில் என்ன மாற்றங்கள் ஏற்படுது, அதை மாற்றங்கள் ஏற்படுறதுனால அதனுடைய விளைவுகள் என்ன அப்படின்னு நம்ம இதை பார்க்குறது தான் ஃபோர் டி பிரிண்டிங். எக்ஸாக்ட்லி இங்கே ஃபோர் டி பிரிண்டிங் மிஷின்ஸ் அப்படின்றது இல்லை, அந்த த்ரீ டி பிரிண்டிங் மிஷின் தான் அது எப்படி அது ஸ்டிமுலை ஆகுதுன்றது அதை பார்க்குறாங்க. அது வந்து எப்படின்னா ஹீட்டுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுது, அதுக்கப்புறம் மாய்ஸ்டர் எங்கெங்கே ஈரப்பதம் இருக்குதோ அதுக்கு ரெஸ்பான், அதே அதே த்ரீ டி பிரிண்டிங் மெட்டீரியல் தான், அது எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுது, அப்புறம் லைட்டுக்கு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுது அப்படின்றத பார்க்குறாங்க. இதோடைய அப்ளிகேஷன் அப்படின்றத நம்ம என்னென்னு பார்த்தோம்னா, இப்போ ப்ரீத்திங் ப்ராப்ளம் இருக்க ஒரு சின்ன குழந்தைக்கு எடுத்துக்கோமே, அந்த பாப்பாவுக்கு நம்ம ஏர்வே வழியாக ஸ்பிரிண்ட் மாதிரி ஒன்று வைக்கிற ஒரு சின்ன பேரட்டஸ் வச்சு அவங்க ப்ரீத்திங் ப்ராப்ளம்க்கு நம்ம ரெடி பண்ணி வைக்கிறோம். இப்போ அவங்க க்ரோ ஆகும் பொழுது அதுவும் க்ரோ ஆகும். ஸோ இதனுடைய மெயின் அப்ளிகேஷன் வந்து இது இதை சொல்லலாம். அதே த்ரீ டி பிரிண்டிங்கில் உருவாக்கப்பட்டது தான். இப்போ அது வளரும் பொழுது அங்கே அந்த இதுவும் வளர்ந்தால் தான் அவங்களுக்கு பிற்காலத்தில் பாதிப்பு இருக்காது. இதெல்லாம் ஃபோர் டி பிரிண்டிங்கும் வளர்ந்து வருகிற ஒரு தொழில்நுட்பம்.
United Nations twenty twenty five International Year of the Quantum Science and டெக்னாலஜின்னு declare பண்ணியிருக்காங்க. குவாண்டம் சயின்ஸ்க்கு எதுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் தராங்க? இதனால் என்ன பயன்?
ஃபஸ்ட்டு யூஎன்ஓ வந்து எதுக்கு இன்டர்நேஷ்னல் இயர் ஆஃப் குவாண்டம் சயின்ஸ்னு சொல்கிறாங்கன்னா, குவாண்டம் சயின்ஸ்ன்ற ஃபீல்டு நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் அங்கே ஆரம்பித்ததுனால ஹண்ட்ரட் இயர் அப்படின்றதுனால இவங்க கொண்டாடுறாங்க ஃபஸ்ட்டு வந்து. அதனால தான் யூஎன்ஓ அடுத்த வருஷம் இதை கையில் எடுக்கிறதுக்கான காரணம். ஃபஸ்ட்டு குவாண்டம் சயின்ஸ் அப்படின்னா எப்படின்னா என்னென்னா, இப்போ அட்டாமிக் லெவல் நமக்கு தெரியும், sub atomic level electron proton அந்த லெவலுக்கு நம்ம இது பண்ணும் பொழுது அதனுடைய ரியாக்ஷன் என்னவாக இருக்குது, அதில் ஏற்படுற எனர்ஜி பேண்ட் கேப் என்ன, அதனால் ஏற்படுற மாற்றங்கள் என்ன அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கிறத குவாண்டம் லெவலில் கண்டுபிடிக்கிறது. ஸோ அதில் வந்து இப்போ ஒரு பார்ட்டிக்கல் நம்ம எடுத்துக்கோமே, இப்போ கிளாசிக்கல் பாடியும் ஒரு குவாண்டம் இதில் ஒரு எலக்ட்ரான் இருக்கும். அது எப்படின்னா ஒரு மேக்ரோஸ்கோபிக் வேர்ல்டில் இப்போ அது வந்து இப்போ ஒரு பால் போடுறோம், அது பவுன்ஸ் பேக் ஆகுது, ஒரு அப்டக்கல்னால ரிட்டர்ன் வருது. பட் குவாண்டம் மெக்கானிக்ஸில் அந்த body as well as particle நேச்சரும் இருக்கும், அது வேவ் நேச்சரும் இருக்குது, it can able to penetrate ஆகும். அதுதான் வந்து இங்கே அட்டாமிக் சப் அட்டாமிக், நம்ம எலக்ட்ரான் ப்ரோட்டான் சப் அட்டாமிக் பார்ட்டிகல்னால் எலக்ட்ரான் ப்ரோட்டான்றது பார்க்கும். அது வந்து பார்ட்டிகல் நேச்சராகவும் பவுன்ஸ் பேக்கும் ஆகும், அது வந்து வேவ் நேச்சரை கொண்டு வரும். இது வந்து மேக்ஸ் பிளாங்க்ன்றவங்க இது கண்டுபிடிச்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் டி பிராக்லி வேவ் லென்த் இந்த மூலிமா மேட்டர் வேவ்ஸ் அப்படின்றது வந்தது. அதனுடைய பயன்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது என்ன உருவாக லேசர்ஸ் உருவாக ஆரம்பிச்சு. லேசர்ஸும் அந்த அட்டாமிக் லெவலில் நடக்கிற எனர்ஜி சேஞ்சஸ் தான் லேசர்ஸ் உருவாகிறதுக்கான காரணம். அதே போல் transistor, M R I machines, quantum computers இதெல்லாம் வந்து அந்த குவாண்டம் ப்ராசஸ்னாலேயும் அதில் இருக்க சின்ன கான்செப்ட்னாலேயும் உருவானது தான். அதனுடைய பயன்களாக உருவாக்கப்பட்டு இப்பொழுது
இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐநா சபை இன்டர்நேஷ்னல் இயர் ஆஃப் கிளேஷியர்ஸ் ப்ரிசர்வேஷனாகவும் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இந்த கிளேஷியர்ஸ்ன்றது என்னென்ன த்ரெட்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணுது? கிளேஷியர்ஸ் எதுக்கு ஏர்த்துக்கு முக்கியம்?
கிளேஷியர்ஸ் கிளேஷியர்ஸ்ன்றது தமிழில் பனிப்பாறைகள்னு சொல்கிறாங்க. பனிப்பாறைகள் அப்படின்றது என்னென்னா, ரொம்ப நாளாக ஒரு ஸ்னோ வந்து ஒரு இடத்துக்கு மேலே, ஒரு மவுண்டைன் மேலேயோ ஒரு குறிப்பிட்ட இடத்துல ரொம்ப நாளாக அக்யூமுலேட் ஆகுது. More than hundred million years, hundred thousand years, million years accumulate ஆனதை பெரிய பெரிய பனிப்பாறைகளை நம்ம பார்க்குறோம். ஸோ அதில் வந்து இப்போ இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, புவி வெப்பமடையுதல். புவி வெப்பமடையுதுனால அதனால பனிப்பாறைகள் உருகுது உருகிறது. அது எதனால்? காடுகள் அழிப்பது, டீஃபாரஸ்டேஷன்னாலையும் தொழிற்சாலைகள் மற்றும் டெக்னாலஜிகள் மாற்றத்தினாலையும் புவி வெப்பமடையுது, ஓசோன் மண்டலம் ஓட்டையாகிறதுனாலையும் முதல்ல பனிப்பாறைகள் உருகுது. அதுக்கு ரெண்டாவது வந்து ஓஷியன் வார்மிங். ஓஷியனில் இருக்கிற நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஓஷியன்ஸ் வந்து ஹீட் ஆகுது. ஓஷியன்ஸ் ஹீட் ஆகிறதுனாலையும் அந்த பனிப்பாறைகள் ஒரு பனிப்பாறைகள் பக்கத்தில் ஆறுகள் இருக்கும், அதுங்க அந்த பெருங்கடல்கள் நமக்கு வெப்பமடைகிறதுனாலையும் பனிப்பாறைகள் உருகுது. அதுக்கப்புறம் பொல்யூட்டன்ஸ், ஒரு சில நம்ம கரி அமில வாயு வெளியே போகுது. அதுக்கப்புறம் நம்ம வண்டிகள் இருக்கிற அந்த வாயுக்கள், அந்த வாயுக்கள்னாலையும் நம்ம ஓசோன் மண்டலம் பாதிக்கப்படுது, நம்ம சரௌண்டிங் அட்மாஸ்பியர் பாதிக்கப்படுது, அதனாலேயும் பனிப்பாறைகள் உருகிறது. வெப்பமான காற்றுக்கள் வந்து நம்ம உஷ்ணத்தை அதிகரிக்குது. ஒரு ஐஸ் கட்டி வெப்பம் அதிகமாக அதிகமாக உருகும். அதே போல் இந்த புவி வந்து அதிகமான வெப்ப வெப்பநிலைக்கு அதிகமாகிறதுனால நமக்கு வந்து பனிப்பாறைகள் உருகுகிறது. ஸோ இதுதான் பனிப்பாறைகள் உருகிறதுக்கான காரணம். இதனால் என்ன பாதிப்புகள் வரும் அப்படின்ற போது கடல் மட்டம் அதிகரிக்கும். முதல்ல பனிப்பாறைகள் உருகும் பொழுது அது எங்கே போகும்? ஒன்று நிலத்தில், கடல் பக்கத்தில், கடல் பக்கத்தில் போகும். கடலில் அப்போ அதிகரிக்கும். இப்போ சப்போஸ் அது நிலத்தில் வந்தால் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும். அதுக்கப்புறம் ஒரு சில உயிரினங்கள் அழிஞ்சிடும், உயிரின பன்மை பாதிக்கப்படும், பயோடைவர்சிட்டி கண்டிப்பாக இங்கே அஃபெக்ட் பண்ணப்படும். அதுக்கடுத்து இப்போது ரெண்டாயிரத்தி நூறில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு ரீசன்ட் ரிசர்ச்சில் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு புள்ளி ஏழு டிகிரி அதிகரிக்கும் அப்படின்னு அறுபத்தெட்டு சதவீதம் வந்து பனிப்பாறைகள் மறைஞ்சு போயிடும் அப்படின்றத சொல்கிறாங்க. கடல் மட்டம் வந்து நாலு புள்ளி அஞ்சு இன்ச் வந்து அதிகரிக்கும். That means four to fourteen percent sea level வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் யுனெஸ்கோ மூலிமா இவங்க வந்து பனிப்பாறைகளை நம்ம பாதுகாக்கணும், அதை மெயின் மோட்டோவாக எடுத்து அதுக்குரிய அவேர்னஸை இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பொதுமக்களிடையே கொண்டு வர.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இந்த மீட்டர் கன்வென்ஷன் நிகழ்வுக்கு நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழா நடைபெறுகிறது. மீட்டர் கன்வென்ஷன் ஹிஸ்ட்ரி பற்றியும் இதனால் உலகம் எப்படி மாறுச்சுன்ற பற்றியும் சொல்ல முடியுமா?
முற்காலத்தில் நம்ம சொல்ல போனால் பண்டமாற்று முறை தான். ஒரு எடையோ ஒரு அளவோ ஒன்றுமே கிடையாது. நீங்கள் எவ்வளோ உப்பு கொடுக்குறீங்க, அவங்க எவ்வளோ சர்க்கரை கொடுக்குறாங்க, இப்படி தான் பண்டமாற்று முறையில் தான் ஒரு அளவீடு அப்படின்றது ஒன்று பெருசாக எங்கேயுமே கிடையாது. இவங்க இவ்வளோ தங்க நாணயம் கொடுத்தாங்கன்னா அவங்க அவங்க கையளவு தங்க நாணயம், இப்படி தான் மக்கள் வந்து அளவீட்டுகள் எடுத்துகிட்டு இருந்தாங்க.
ஆனால் இப்போ வந்து அது எப்போ வந்து மீட்டர் ஒரு அளவு தேவைப்படுது அப்படின்னும் பொழுது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு பிரெஞ்சு புரட்சிக்கு அப்புறம் மக்களுடைய கொஞ்சம் யோசிக்கும் திறன் வந்து அதிகரிக்குது. பல இடங்களில் புரட்சி வருது, ஓவியத்திலையும் கலையிலையும் எல்லாவற்றிலும் பிரெஞ்சு புரட்சிக்கு அப்புறம் புரட்சிகள் உருவாகுது. அப்போது யோசிக்கும் போது நம்ம ஒரு அளவீடுன்னு ஒன்று இருந்தால் சரியான அளவில் எதாக இருந்தாலும் மெஷர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து உருவாகும் ஃப்ரெஞ்ச் அகாடமி ஆஃப் சயின்சஸ் வந்து க்ரீக்கோட ஃபஸ்ட்டு மீட்டர் தான் கொண்டு வராங்க. ஃபஸ்ட்டு வந்து லென்த்தை தான் அளக்குறாங்க. லென்த்தை அளக்கிறது மீட்டர், மீட்டரை வச்சு தான் ஃபஸ்ட்டு எல்லாமே கொண்டு வராங்க. அந்த க்ரீக் வேர்டு மெட்ரான்றது அளவு, மெஷருன்றது மீனிங் பொருள், மீனிங் பொருள்படுது. அதை வச்சு மீட்டரை கொண்டு வராங்க. அதுக்கடுத்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதில் மேக்ஸ்வெல் வந்து அதை வந்து டெவலப் பண்ண வராங்க. அப்போது வந்து லென்த்தை மட்டும் மெஷர் பண்ணுறோமே, வெயிட்டை மெஷர் பண்ணுறோன்னு சொல்லிட்டு சிஜிஎஸ் சிஸ்டம் சொல்கிறாங்க. சென்டிமீட்டர், கிராம், செகண்ட், டைம் அளக்கிறதுக்கு செகண்ட்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அங்கே கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் எயிட்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல ட்ரீட்டி ஆஃப் மீட்டர் அப்படின்னு உருவாக்கிட்டு அந்த சிஜிஎஸ் சிஸ்டமை பதினேழு நாடுகள் அங்கீகரிக்கிறாங்க. அப்படியே டெவலப் ஆகிட்டு அதுக்கப்புறம் tenth general conference of weights and measure அப்படின்றது எல்லா எஜுகேஷன் கம்யூனிட்டியும் கொண்டு வந்து அதுக்கப்புறம் லெவன்த் கான்ஃபரன்ஸில் இவங்க வந்து ஸ்டாண்டர்ட் இன்டர்நேஷ்னல் சிஸ்டம் எஸ்ஐ சிஸ்டம்னு நம்ம கொண்டு வராங்க. இந்த உலகத்தில் எந்த இடத்துல போனாலும் ஒரு லென்த் அளக்கணும்னா மெஷர்மெண்ட் மீட்டர் கிலோமீட்டர் தான். ஸோ அதான் சிஜிஎஸ் சிஸ்டம், எம்கேஎஸ் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. சென்டிமீட்டர், கிராம், செகண்ட், அதுக்கடுத்து மீட்டர், கிலோகிராம், செகண்ட்னு சொல்கிறாங்க. அது சின்ன லெவல், இது கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமான லெவல். அது வந்து ஏழு விதமான பேஸ் யூனிட், எஸ்ஐ யூனிட்னால இந்த ஏழு தான். ஃபஸ்ட்டு வந்து லென்த்தை அளக்கிறதுக்கு மீட்டர், வெயிட்டை அளக்கிறதுக்கு கிலோகிராம், டைம் அளக்கிறதுக்கான யூனிட் வந்து செகண்ட், அதுக்கப்புறம் கரண்ட், கரண்ட் அளக்கிறதுக்கு ஆம்பியர் ஒரு யூனிட்டை பேஸ் பண்ணியிருக்காங்க. டெம்பரேச்சர் அளக்கிறதுக்கு கெல்வின், லுமினஸ் இன்டென்சிட்டி அது candela, amount of a substance moles. இந்த ஏழு தான் ஃபஸ்ட்டு பேஸ் ஃபண்டமெண்டலாக நம்ம எஸ்ஐ யூனிட் சிஸ்டமாக கொண்டு வரோம். அது மற்ற பெரிய அளவுனால இதை வச்சு அடிப்படையில் தான் நம்ம கொண்டு வரோம். அட்லாஸ்ட் இப்போ நம்ம யூஸ் பண்ணுறது இந்த எஸ்ஐ யூனிட் சிஸ்டம் தான். வேர்ல்ட்லேயே எல்லாமே இதை அங்கீகரிக்கப்பட்டு உலகம் முழுவதும் எல்லாருமே இது உபயோகப்படுது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இஸ்ரோ என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ்லாம் லான்ச் பண்ண ரெடியாக இருக்காங்க?
இஸ்ரோ வந்து நிசார் அப்படின்ற ஒரு ப்ராஜெக்ட். நிசார்ன்ற ப்ராஜெக்ட் வந்து நாசாக்கும் இஸ்ரோவும் சேர்ந்து கொலாப்ரேஷன் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் ஒருங்கிணைந்து இப்படி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க. இதோட ஃபுல் ஃபார்ம் என்னென்னா NASA ISRO synthetic aperture radar. அது எப்படின்னா எர்த்துக்கு மேலே ஒரு சர்ஃபேஸில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கக்கூடிய ஒரு சேட்டலைட் தான் இந்த நிசார். இது வந்து எப்போ மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல லான்ச் பண்ணுறதுக்கான திட்டங்கள் எல்லாம் போயிட்டுருக்கு.
அதை அது எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்னா, எக்கோசிஸ்டம் எவ்வளோ உயிரினங்கள் இருக்குது, அதுக்கப்புறம் ஐஸ் மாசஸ், சீ லெவல், எர்த்தில் எவ்வளோ சீ லெவல் எவ்வளோ இருக்குது, அதோட வெஜிடேஷன் எவ்வளோ பிளான்ட்ஸ் அதெல்லாம் இருக்குது, அதுக்கப்புறம் நேச்சுரல் ஹசார்ட்ஸ் என்னென்ன பாதிப்புகள் வரும், எங்கெங்கெல்லாம் இது பண்ணுதுன்னு சொல்லிட்டு இமேஜிங் மூலியமாக இவங்க வந்து இதை டீட்டெயிலாக பண்ணலான்னு இருக்காங்க. இதன் மூலம் என்ன பண்ணுவோம், எர்த் குவாக்ஸ், சுனாமி அப்படின்ற ஒரு பேராபத்துகளை இங்கே தடுக்க முடியும் அப்படின்றத இவங்க சொல்கிறாங்க. எர்த்து சர்ஃபேஸ் மேலே ஒரு பன்னிரெண்டு நாள் இந்த சேட்டலைட் வந்து சரௌண்ட் ஆகி ஃபுல்லாக ஃபுல் டீட்டெயிலாக நமக்கு கொண்டு வரும். இது வந்து என்னென்னா நமக்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்றத நம்ம இந்த சேட்டலைட் மூலயமா கணிக்க முடியுன்றது இஸ்ரோ சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அப்கமிங் சேட்டலைட்டாக அப்கமிங் ப்ராஜெக்டாக ககன்யான் கொண்டு வரலாம் அப்படின்னு இவங்க முடிவு பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் சந்திராயன் ஃபோர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவனில் இவங்க லான்ச் பண்ணலாம் அப்படின்ற ப்ராஜெக்ட்டும் இப்போ இருக்குது. அப்புறம் வீனஸ் ஆர்பிட்டார் மிஷன் அப்படின்றதும் இப்போ இஸ்ரோவுடைய பிளானிங்கில் இருக்குது. அது டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட் அது அட்மாஸ்பியரில் என்ன இருக்குன்றது பார்க்கறதுக்காக இப்படியெல்லாம் பல பிளான்ஸு இஸ்ரோ வச்சுருக்காங்க.
இந்த ககன்யான் மிஷன் பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ககன்யான் மிஷன்ன்றது மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் திட்டம் தான். நம்ம இந்தியர்களை விண்வெளிக்கு அனுப்புகிற திட்டம் தான் ககன்யான் மிஷன். இது வரைக்கும் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா அவங்க வந்து மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பியிருக்கிறாங்க. மனிதர்களுக்கு விண்வெளிக்கு அனுப்புகிற ஒரு நாலாவது பெரிய நாடு இந்தியா. அந்த முயற்சியில் ஈடுபட்டதான் ககன்யான். ஃபஸ்ட்டு வந்து இதில் யார் செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து பிரைம் மினிஸ்டர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பிரசாந்த் பாலகிருஷ்ண நாயர், அங்கத் பிரதாப், அஜித் கிருஷ்ணா, எஸ் சுக்லா. இப்போ அவங்க ட்ரெயின் பண்ணி அவங்க அங்கே எப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி ட்ரெயின் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து இந்த மிஷன் வந்து பூமியிலேருந்து நானூறு கிலோமீட்டர் சுற்றுவட்ட பாதையில் மூன்று நாட்கள் ஆய்வு செய்வதை உறுதி செய்திருக்கு. அப்போ எப்படி இருக்குது அப்படின்றத மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்புறது தான் இதோட மெயின் நோக்கமே. அதில் என்னென்ன இருக்குது, பூமி நானூறு கிலோமீட்டர் நம்ம என்னென்ன பார்க்க முடியும் அப்படின்றத சொல்கிறாங்க. அக்டோபர் இருபத்தொன்னாந்தேதி டெஸ்ட் டெமோவும் பண்ணியிருக்காங்க.
சிந்தட்டிக் பயாலஜி துறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க போகுது?
சிந்தட்டிக் பயாலஜி அப்படின்றது என்னென்னா, இது இது ஒரு சயின்ஸில் இது ஒரு வகையான பிரிவு. இது எப்படின்னா நியூ பயாலஜிக்கல் பார்ட்ஸ், இப்போ வந்து போன் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம பயாலஜிக்கலாக அது நமக்கு கம்பேட்டபிளாக இருந்தால் தான் நம்ம வந்து அது மெடிக்கல்லையோ வேறு எதுனா ரிலேட்டடாக நம்ம கொண்டு போக முடியுமே தவிர அது வந்து நம்ம ஒரு போட்டு நமக்கு ஹார்ம் ஆச்சுன்னா அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த சிந்தட்டிக் பயாலஜின்றது நம்ம நம்ம ஒரு உயிரினத்துக்கும் நம்ம ஒரு மனிதர்களுக்கும் நமக்கு ஏதோ ஒரு சாதகமாக அமைகிற ஒரு ஒரு டூலை நம்ம க்ரியேட் பண்ணி ஆகணும். அதனால் எதுக்குள்ளே அடங்கணும், பயோ கெமிஸ்ட்ரி, பயோடெக்னாலஜி, இந்த மாதிரி பல்வேறு துறைகளில் நம்ம உயிரினங்களுக்கு சாதகமான ஒரு பொருளை நம்ம உருவாக்கணும். அது வந்து நமக்கு ஹார்மும் பண்ணக்கூடாது, வேறு யாருக்கும் எந்த ஒரு பாதிப்படையாமல் ஒரு பொருளை வந்து நம்ம உருவாக்குறது தான் சிந்தட்டிக் பயாலஜி. இது வந்து இப்போது மருத்துவத்துறையில் வாஸ்குலர் டிஷ்யூ இம்ப்ளான்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்து இந்த போன் கிராக், அந்த மாதிரி போன் ஃப்ராக்சர்ஸை ஜாயின் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி சில மருத்துவத்துறையில் இந்த மாதிரி பயாலஜிக்கலாக நமக்கு யூஸ் ஆகிற சில பொருட்கள் இருக்குது. இது நமக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் இது பெருசாக வளர்ச்சி அடையக்கூடியது தான். அதனால நிறைய பேருக்கு வந்து அப்போது நம்ம ஒரு ஸ்டீல் பிளேட் நம்ம வைக்கிறோம் அப்படின்னா அது நமக்கு பாதிப்பு ஏற்படுது. ஸோ அது பயாலஜிக்கலாக சிந்தட்டிக் பண்ணி நம்ம பண்ணும் பொழுது நமக்கு வந்து பிற்காலத்தில் எந்த ஒரு பாதிப்பும் எதிர்காலத்தில் நமக்கு வராதுன்ற சிந்தட்டிக் பயாலஜி இந்த வருஷம் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்.
நிலையத்துக்கு வந்து பயனுள்ள தகவலை பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
Thank you.
இதுவரை வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அறிவியலில் எதிர்பார்க்கப்படும் மாற்றங்கள் குறித்த பல தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டவர் இயற்பியல் துறை ஆராய்ச்சியாளர் பரத் அவர்கள். உடன் உரையாடியவர் பிரபு அவர்கள்.